Hi friends, எங்க அக்கா பொண்ணுக்கு பர்த்டே. இவங்க தான் எங்க அக்கா பொண்ணு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய். வாங்க.
எல்லாம் காட்டு.
Mokshi friends.
எல்லாத்தையும்
இப்ப அவங்க தான் ஊத போறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கத்தி எங்க? கத்தி எங்க?
நீ எல்லாத்தையும்
கத்தி எங்க?
அதுல எதனடி இருந்துச்சு மேல?
அந்த கவர்ல இருக்கா பாருங்க, கவர்ல.
மோச்சிக்கிட்ட ஒண்ணுமே இல்லடா, மோச்சி.
கையில வச்சிருந்தேன். ஊது ஊது.
அது நீ அந்த கையில குத்தாலும் இந்த கையில தான் போடணும் அது.
என்னம்மா குத்தா?
Happy birthday to you. Happy birthday, dear Sana. Happy birthday to you.
Dub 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 dub.
இந்த எடு எடு.
வெளிய நிக்கிறேன்.
எடுத்து அத்தா.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
அத்தா பரவாயில்ல.
நீ சாப்பிடாத, அவங்க கூட. அது சாப்பிட பிளான் வந்து.
இவளுக்கு இவளுக்கு.
நல்லா.
அக்கா அக்கா.
மோச்சி மோச்சி அக்கா கூட்டு.
ஏய், எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
கிளாப் பண்ணுங்க.
வெட்டி கூட்ரி பர்சனா, வெட்டி கூட்ரி, வெட்டி கூட்டி. நீ ஊட்டு. ஏ பர்சனமா கூட்டு. சனா பர்சனமா, பர்சனமா கூட்டு.
எங்கேயோ வெளில போயிருக்கான்.
பர்சனமா கூட்டு. கோபி அப்பா கூட்டு.
இந்த ஊட்டிக்கு வாடி.
ஏய், நீ வெட்டி அத.
அம்மா கூட சொல்லு.
எல்லாருக்கும் கொடுங்க. ஹாய்.
பாத்திமா கூட்டு, உங்க அம்மா கூட சொல்லு.
ஏய் கோபி.
எனக்கு வேணா, முதல்ல நீ வீட்டுக்கு உங்க அம்மா கூட சொல்லு. அப்புறமா நான் சாப்பிடுறேன். ஏன் கேக் கூட்டிங்க போங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தான்.
ஏய் வெட்டி குட்ரி, வெட்டி குட்ரி.
உங்க அம்மா கூட சொல்லு.
ஒழுங்கா வெட்டி குட்ரி.
இவங்க தான் பர்த்டே கேர்ள். எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. Birthday girl.
இவங்க தான் எங்க அம்மா.
ஹாய். என்னப்பா மூணு பேர் தான் இருக்கீங்க? வாங்க லைவ்ல எல்லாரும். பர்த்டே
வாய் ரொம்ப பெருசா இருக்குது சனா. பேசும் போது கம்மியாகுது. இருங்க, விடுங்க விடுங்க.
நீ போ, நான் பிடிச்சிருக்கேன். கேக் வாங்கிக்கோ போ.
நான் வாங்கிக்கிறேன். நீ வாங்கிக்கிறேன், வாங்கிக்கிறேன்.
கேக் ஊட்டிக்க போ. ஏய் சின்னம்மா கூட்டு, சின்னம்மா.
எல்லாம் சாப்பிட்டுட்டு, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கட்டும்.
அவன் அசார் கூட எங்கேயோ போயிருக்கான்.
கேக்க சாப்பிடு, கேமராக்காக கேக்கு சாப்பிடாத.
ஏ வா கோபி. இந்த அண்ணன் நீ வா, நீ
ஏ போடா, வாங்கடா.
வந்து
இதான் அவங்க பிரதர், அவங்க பிரதர்.
என்ன வாய் ஆன்னு தந்துன்னு நீயாச்ச?
அவங்க அண்ணன் ஆரி.
வாடா வாடா ஆரி.
உங்க சின்னம்மா கேக் விட்டுவாங்கன்னு பார்த்து ஆன்னு போற, ஊட்டவே இல்லை கடைசியில.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் அவங்க அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் ஆரிஸ். அவங்க பேரு.
என்னப்பா மூணு பேர் தான் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அண்ணன் சின்ன அண்ணன் ஆசிப் சிரிக்கிறாரு. இந்தா, இந்தா, சின்ன அண்ணன் கூட்டு. இந்தா. அவங்க சின்ன அண்ணன்.
ஃபேன போடவா?
அவங்க சின்ன அண்ணன் ஆசிப் ஃப்ரெண்ட்ஸ். இது அவங்க அண்ணன் ஹிதேஷ் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பேரும் கொடுக்கணும்.
போட்டோ எடுங்க.
சித்தப்பா, சித்தப்பா, இந்தா.
ஏய் பசங்க அப்புறமேட்டு அப்புறமா.
சித்தப்பா கூட்டு. இந்தா.
Happy birthday.
சித்தப்பா சரி, இந்தா. இந்தா மணி, இந்தா மணி. புல்லட் வாங்கிக்க, இந்தா.
சித்தப்பா போட்டோ எடுங்க.
போட்டோ எடுங்க சனா.
ஜோரண்டா.
கிஃப்டா அது?
ஓபன் பண்ணி பாரு.
போட்டோ எடுங்க.
ஓபன் பண்ணு.
இது வந்து நான் வாங்கி கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, என்னன்னு பார்க்கலாம்.
நான் ஓபன் பண்றேன்.
ஏய், அம்மா தான் ஓபன் பண்ண. அம்மா தானே கொடுத்தாங்க. அம்மா ஓபன் பண்ண ஆசையா இருக்கு அம்மா. பா, ஓபன் பண்ணி காசு.
இப்ப எல்லாரும் ஒவ்வொருத்தரா gift கொடுங்க.
கண்ணை மூடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Gift கொடுங்க.
அம்மா பாருங்கம்மா கேக்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிடுறா.
ரேவதி ரெடிமேட், ரேவதி தங்க நகை மாளிகையில இருந்து வாங்குனது. என்ன?
இவங்க கம்மல் கிஃப்ட் பண்ணிருக்காங்க பாருங்க.
பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லிடுறீங்க. இருங்கம்மா.
சிலம்பு, ராகுல் எல்லாரும் வாங்க. தேவா, தேவா, பவீன் குமார், ஜெகன், சந்தோஷ், சாய் சுண்டு.
ஏய், அப்புறமா சாப்பிடலாம்.
ரேவதி தங்க நகை மாளிகையில எங்க பாப்பாக்கு
பாக்ஸ் பாக்ஸ்.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கா பாருங்க. கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குது.
நல்லா இல்லம்மா, போமா.
கமெண்ட் சொல்ல மாட்டாங்க, இதுலயே சொல்லுவாங்க.
அம்மா, அம்மா.
அம்மா, இப்ப நாம எங்க கிஃப்ட் கொடுக்கணும்? மோச்சி நல்லா பண்ணாத.
ஏய் ஆம்பளை, நான் கட் பண்ணி அடுத்து ஆம்பளை. நான்
எடுத்துருங்க அப்படியே கேக்க.
நாங்க போட்டு பார்க்க போறோம். குடு பாத்து.
யார் நக்கறா? ஏய்
இது இந்த ஐயோ, அவ இல்ல இவ.
கொத்து இது நக்கறா?
எல்லாரும் gift கொடுத்துட்டீங்களா?
குடுக்கல குடுக்கல.
குடுங்க, gift கொடுங்க.
அப்ப இல்ல. ஆஹா, நானா கொடுக்க மாட்டேன் இப்ப. நானா அப்ப கொடுக்க மாட்டேன்.
ஏய் பாத்து கேக் தூக்கிட்டீங்க.
ஆசிப்.
தூக்கிடு தூக்கிடு.
எனக்கு
கேக் எடுத்துடலாம். கேக் 5 நிமிஷத்துல காலி ஆயிடும்.
சித்தப்பா gift
like பண்ணுங்க எல்லாரும். மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் போட்டுருங்க.
உட்காந்து நீ வா.
ஏ மோச்சி ஹாய் சொல்லு. ஹாய் சனா, ஹாய் சொல்லு. இங்க பாருங்க, அவங்க அண்ணா gift கொடுக்குறாங்க.
இப்ப பாருங்க.
கிஃப்ட் கொடுக்க மாட்டேன். ஏய் வா ஏய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
நீ போய் குடுறா ஃபர்ஸ்ட்.
அம்மா பாருங்க.
வா.
பாக்கெட்லயே வச்சிருக்கான்.
வாங்க அனிதா சிஸ்டர், வாங்க, welcome. இனி Birthday Celebration போயிட்டு இருக்கு. எல்லாரும் பாருங்க. 555 பேர் Birthday Celebration பாக்குறீங்க. எல்லாரும் ஒரு லைக் போட்டு விடுங்க. பர்த்டே விஷஸ் பண்ணிடுங்க பாப்பாக்கு. பாப்பா பேரு சனா. அவங்களுக்கு அவங்க சின்னம்மா வந்து கம்பல் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த கம்பலை போட்டு விடுறாங்க.
காதுக்குள்ளே போக மாட்டேங்குது.
காது உள்ளே போக மாட்டேன். அப்போ டுபாகூர் கம்பல் வாங்கிட்டு இருக்கிறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சனாக்கு.
ஹாய் லாவண்யா சிஸ்டர், வாங்க, welcome. லைக்டா, தேங்க்யூமா, thank you.
Thank you. Like பண்ணுங்க.
ஒரே குட்டீஸ் தான் ஃபுல்லா.
எல்லாருமே லைக் பண்ணுங்க.
ஏய், அவன் சொல்றான்.
வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. 3 லைக் தான் வந்துருது இது வரைக்கும். 3 லைக் 30 லைக் ஆகணும். 195 பேருமே லைக் பண்ணுங்க. ராகுல் ப்ரோ, இப்போ விளாடிட்டு டைமா இது சொல்லுங்க.
அம்மா, நீங்க என்னம்மா சும்மா மாட்டிக்கிட்டே இருக்கீங்க?
நீ கையில இருந்து குடுத்துரு, எடுத்துறேன்டா உன் கைய.
அவன் கூட மாட்றாளே.
நீ குடுத்துரு அவகிட்ட. நீ என்ன வச்சுடா?
நீ குடாண்டா, குத்தாதானடா. நீயே பிரிக்கிறியடா.
நீ என்ன சொல்ற?
அவன் தான் பிரிக்கணும்.
அவள்ட்ட குடுக்குற, அவ தான் பிரிப்பா. பிரிச்சு பாருங்க, நீங்களே பிரிச்சு பாருங்க. சனா பிரிக்கிறா பாரு, காட்டு. சனாக்கா அம்மா பிரிக்கிறேன்.
அம்மா.
என்ன ஏஜ் ஆகுது பாப்பாவுக்கு? இப்பதான் 5 இயர்ஸ்.
ஏ செம்மையா இருக்குமா.
கண்ணை மூடுங்க.
இருங்க, விடுங்க, நான் பிரிக்கிறேன்.
நல்லா வருது இது.
பாத்திமா.
வசூல் அனுப்புற பருப்பு.
பாத்தி பாத்தி, இங்க பாரு அழகு. ஏய் பாத்திமா, இங்க வந்து பாரு, சூப்பரா இருக்குது.
பசங்க வாங்கி குடிச்சா அப்படிதான் சொல்லுவேன்.
அதான் கரெக்டா சொல்லிட்டாரு. நான் சொல்ல வந்தேன், அவரே கரெக்டா சொல்லிட்டாரு. சாப்பிட்டீங்களாக்கா? நான் சாப்பிட்டோமா. நீங்க சாப்பிட்டீங்களா கோமதி?
எப்படி இருக்கு?
இப்பதான் காமிச்சேன் காது கிட்ட. கம்பல் நல்லா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க. அவங்க சின்னம்மா வாங்கி கொடுத்தாங்க.
இதோ, அந்த சின்னம்மா இவங்க தான். ஹாய் சொல்லுங்க.
பார்த்து பயந்துடாதீங்க எல்லாரும்.
அவங்க தான் என்னோட ரெண்டாவது அக்கா.
ஓகே, ஹாப்பி பர்த்டே பாப்பா போட்டிருக்காங்க சான்வி. ஓகேமா. இத்தே நவருப்பா, இத்தே நவரு. இந்த கிஃப்ட் யார் கொடுக்கறது? ஆரிஸ்.
ஹாரிஷ்.
அந்த கிஃப்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பாத்துருவோம். இருங்க இருங்க, அதுல என்ன இருக்குன்னு பாத்துருவோம், அப்புறம் இதை பிரிக்கலாம்.
பாருங்க, பென்சில் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருக்கா? அது ஊக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பாரு பாரு, இதுவும் பாரு, இதையும் பாரு, பட்டுன்னு பாரு.
Lead pencil, lead pencil gift.
மாமா வந்து பிச்சு கொடுங்க.
326 பேர் பாக்குறீங்க. எல்லாமே லைக் பண்ணுங்க. மேல 3 டாட் இருக்கும், கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க.
ஹாப்பி பர்த்டே பாப்பா போட்டுறாங்க. சந்தியா குட்டி ஹாப்பி பர்த்டே சொன்னது thank you, thank you சொல்லுங்க.
இந்த பர்த்டே கேர்ளுக்காக எல்லாரும் லைக் பண்ணுங்க.
சனா. பர்த்டே காலு பர்த்டே செலிப்ரேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்கப்பா.
சரி, வாய பாருங்க.
ஏ டெடியா கிஃப்ட்?
சூப்பர்.
காரு டெடி, பரவாயில்லையே.
டெடிய காட்டுமா.
டெடி பியர் என் பையன் வாங்கி கொடுத்தான் ஃப்ரெண்ட்ஸ். பென்சில் பாருங்க, ஆசை பென்சில், படிக்கிறதுக்காக பென்சில்.
சனா ரொம்ப நாளா ஆசைப்பட்டா, அதனால தான் வாங்கி கொடுத்துருக்கான்.
புக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான் பாருங்க.
ரொம்ப ஸ்மைல் ஸ்மைலா இருக்கு.
ஏய், நீ கூட. அடுத்து ஹிதேஷ் கொடுக்க போறான்.
சனா அண்ணன்ட்ட ஒரு கிஃப்ட் இல்லம்மா, சாரி அப்படின்னு சொல்றாரு.
இங்க பாரு அண்ணா gift பாரு சனா.
இங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பிரிச்சு பாரு சனா.
இதுதான் தெரியுங்களா?
ஆமா, இன்னும் இன்னொரு கம்மலை காணோம் பாரு.
வர சொல்லணும் சி.
எப்போ?
சனா.
செல்ஃபி எடுங்க.
வந்து பிரி சனா.
ஏ அதை பிரிச்சிடுறா பிரிச்சிடுறா, பிரிச்சுட்டு அவனை போட்டோம்டா. இரு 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 சனா இரு.
என்னது இது? ஓபன் பண்ணுங்க. வாவ், சூப்பர். காட்டுங்க, இங்க காட்டுங்க.
ஏய் சூப்பர்.
ஏய், அதுல டாய் வேற வச்சிருக்காங்கப்பா.
அது எல்லாம் அவளுதுதான். அவளுக்கு தூக்கி அவளுக்கு எடுத்தேன்.
ஏய், பவுச் ஆனா.
அப்ப அந்த பவுச்
பவுச் ஆனா.
ஏய் ஏய், எந்த கிஃப்ட் புடிச்சிருக்கு அதை சொல்லிட்டு போ உனக்கு சனா.
என்ன கிஃப்ட் பிடிச்சிருக்கு?
இது பிடிச்சிருக்கா?
சொல்லு.
ஏய்
இல்ல, காட்டு திரும்ப. எதுவுமே இல்ல. ஃபர்ஸ்ட் கம்மல் தான். இப்படி பண்ணு சனா.
இல்ல, என்ன பிடிச்சிருக்கா? ஆர்சன் பிடிச்சிருக்கா? ஆர்சன்
இரு இரு.
எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு சொல்லுமா செல்லம். சொல்லுங்க.
யாரையும் காட்டுறா.
சத்தமா சொல்லு, சுத்தமா கேக்கல.
இங்க பாத்து சொல்லு.
இந்த பாரும்மா.
இங்க இரு மோக்ஷி.
நாலு gift வச்சிருக்கு.
சனா, எல்லாரும் லைக் பண்ணுங்க சொல்லு சனாமா.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, லைக் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாய் பண்ணுங்க. பாய் பண்ணுங்க.
பாய் பண்ணுமா போலு.
இது டேஸ்ட்.
ஆமா, இதோட லைவ் முடியுது.
இதோட லைவ் முடியுதா? முச்சிடலாமா லைவா? 242 பேர் இருக்கிறாங்களே.
காட்டுங்க.
இதோ பாரு, 242 பேர் இருக்காங்க.
அப்ப இன்னும் கொஞ்சம் லைவ்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 336 பேர் இருக்கீங்க லைவை பார்த்துட்டு. 336 பேருமே நைட்டு 9 o'clock 9:30க்கு மேலே வருவேன் லைவுக்கு. வாங்க எல்லாருமே. ஹாப்பி பர்த்டே போட்டிருக்காங்க பாப்பாக்கு. Sarvesh bro thank you. Don Sundar லைவை முடிக்க போகிறேன். 205 பேர் லைவ்ல இருக்கீங்க, கோச்சிக்காதீங்க. எல்லாருமே லைவுக்கு முடிய போகிறது. ஏன்னா பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நைட்டு 9:30க்கு மேலே நாங்கள் லைவுக்கு வரோம். ஓகேங்களா? பாய் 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 பாய்.
பாய்.
பா, நான் கொடுத்தேன்பா.
சூப்பர்.